நட்புக்கள் அனைவருக்கும் வணக்கம். திரையில இப்போ ஜாதகம் வருது பாருங்க. அதாவது ரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அதி காலையில ஏழு பதினஞ்சுக்கு பிறந்த ஜாதகம். அப்போ வயசு முப்பத்தி ஒன்பது வயசு ஆகுது. இது வரைக்கும் திருமணம் நடக்கல. சரி, லக்னம் துலாம் லக்னம், லக்னத்தில் புதன், குடும்பஸ்தானத்தில் சனி, அதாவது இரண்டில் சனி, நான்கில் சந்திரன், ஆறில் ராகு, ஏழில் குரு, பன்னெண்டில் கேது, சூரியன், சுக்கிரன், செவ்வாய். இதுதான் பிறந்த ஜாதகம். லக்னத்துல புதன் நிக்குது, லக்னத்தை குரு பார்க்குது, கல்யாணம் ஆகுது, முப்பத்தொன்பது வயசு ஆகுது. எத்தனை ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் காமிச்சிருப்பாங்க ஜாதகத்தை, எத்தனை எவ்வளவு செலவு பண்ணியிருப்பாங்க. அப்படி இருக்கிற நிலையில ஒரு ஜோசியக்காரர் கூட சொல்லல. ஏதாவது தெரியுதா? லக்கணத்துல புதன், புத்திசாலித்தனத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு. இந்த லக்கணத்தினுடைய யோகாதிபதி, அதாவது இந்த லக்கணத்துக்கு ஒன்பது பன்னெண்டு கூடிய புதன் லக்கணத்திலேயே இருக்கிறார். ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார், ஏழாம் பாவகத்திலிருந்து குரு லக்கணத்தை பார்க்கிறார். அப்படிங்கும்போது கல்யாணம் ஆகாத என்ன? ஆனா ஆகல. எந்த ஜோசிக்காரன்னு சொல்லல, காரணம் தெரியல. அதான உண்மை. நீங்களே ஜாதகத்தை பாருங்க. லக்கணத்துல புதனோ புதன் நிக்குது, குரு பார்க்குது. இதை யாரு கல்யாணம் ஆகுதுன்னு சொல்ல முடியுமா? காரணம் என்ன? கிரகம் எடுத்த உடனே, அதாவது ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே கொடுக்குற ஜாதகத்தை பார்க்கக்கூடாது. பிறந்த தேதி, பிறந்த நேரம், அந்த ஜோசியர் வந்து கணிச்சு லக்கணம் லக்கணாதிபதியை பார் முதல்ல, அதை பார்த்தா தானே தெரியும். அப்போ லக்கணத்துல வந்து புதன் நிற்கும் போது கல்யாணம் ஆகாத போயிருமா? குரு பார்க்கும்போது கல்யாணம் ஆகாத போயிருமா? முப்பத்தொன்பது வருஷத்துல கோச்சாரத்துல எந்த குருவினுடைய பார்வையோ எதுவுமே இல்லாத போயிருமா? அது இல்லை. அப்போ இத்தனை வருஷமா கல்யாணம் ஆகாததுக்கு என்ன காரணம்? லக்கணத்தை பல பலன் குரு பார்க்குது, குரு நட்பு வீட்டில் தான் இருக்கிறார். இந்த லக்கணத்துக்கு மூன்று ஆறு கூடியவனாக இருந்தாலும் ஏழாம் இடத்துல நின்று லக்கணத்தை பார்க்கறதுனால, புதன் இருக்கிறதுனால கல்யாணம் ஆகாம போக போறதில்லை. ஆயிருக்கணும், ஆனா ஆகலை. அதை வந்து ஒரு ஜோதிடர்கள் வந்து சரியா பார்க்க தெரியல. லக்கணத்தை பார், லக்கண லக்கணத்தையும் லக்கணாதிபதியையும் பார் எப்படி இருக்கிறாருன்னு. சரி, அப்போ இந்த லக்கணத்தை பாருங்க, ஜீரோ டிகிரில நிக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏழு பதினஞ்சுக்கு பிறந்த ஜாதகம், கொடுத்த தேதி அதுதான். அதாவது கொடுத்த தேதியில
Plus nine one nine seven five.
ரெண்டு பத்து எண்பத்தி ஏழு ஏழு பதினஞ்சு காலையில பிறந்த ஜாதகம். அப்படிங்கிற நிலையில கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஒன்பது வருஷம் ஆகுது. அப்ப சரியான டைம் இருக்குமா? எந்த ஜாதகமும் சரியான நேரம் இல்லை அப்படிங்கிறதா உண்மை. ஒரு அஞ்சு நிமிஷம் ஏழு பத்துக்கு, அதாவது ஏழு பதினஞ்சு டைமு, ஏழு பத்துக்கு பிறந்திருந்தால் லக்கணம் வந்து கன்னியா லக்கணமா வந்துடும். அதுதான் உண்மை.
இந்த கொடுத்திருக்கிற ஜாதகப்படி நேரப்படி ஏழு பதினஞ்சு என்பது சரியான நேரம் அல்ல. சரியான நேரமாக இருந்திருந்தா திருமணம் நடந்திருக்கு. அப்போ திருமணம் வந்து இத்தனை வருஷம் லேட் ஆனதுக்கு எத்தனை ஜோதிடர்கள், எத்தனை செலவுகள், எத்தனை அலைச்சல்கள், தாய் தகப்பனுக்கு, அப்பா அம்மாவுக்கு, சொந்தக்காரங்க கொண்டு இத்தனை வருஷம் பார்க்காத இருப்பாங்க. எப்படியாவது ஒரு கல்யாணத்தை பண்ணிரோடுன்னு அலையாத அல அலதான் அலைஞ்சிருப்பாங்க. காரணம் கிரக சூழ்நிலை, கிரகத்தை கண்டுபிடிக்க முடியாது. லக்கணம் மாறினா முடிஞ்சு போச்சு. அஞ்சு நிமிஷம் ஏழு பத்துக்கு போட்டு கணிச்சா லக்கணம் வந்து கன்னியா லக்கணமா வரும். சரி, அப்போ இந்த ஜாதகப்படி திருமணம் நடந்திருக்கணும். ஆனால் ஜாதகத்தை பிறந்த நேரம் தவறு. ஐந்து நிமிடம் முன்னாடி பிறந்திருந்தது, ஏழு பத்துக்கு பிறந்திருந்தா கன்னியா லக்கணம். இப்ப கன்னியா லக்கணத்துக்கு தான் பலன். இந்த ஜா ஜாதகம் மாறி இருக்கிறது கன்னியா லக்கணத்துக்கு தான் பலன். சரி, கன்னியா லக்கணமா எடுத்துக்கிட்டோம்னா லக்கணத்திலேயே அதாவது கன்னியா லக்கணமாகி லக்கணத்தில் கேது, லக்கணத்தில் சூரியன், லக்கணத்தில் செவ்வாய், லக்கணத்தில் சுக்கிரன். இது லக்கணத்தோடு இந்த மூன்று பாவ கிரகங்களும் ஒரு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு இருபது டிகிரி இருபத்தி ரெண்டு டிகிரி விலகி இருக்கும். சூரியன் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு டிகிரிக்கு மேல விலகி இருப்பார். கேது செவ்வாய் இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு டிகிரி இருபத்தி நாலு டிகிரி விலகிய நிலையில லக்கணம் பாதிக்கல. சரி, அப்போ குடும்பஸ்தானத்தில் புதன், குடும்பாதிபதியும் லக்னாதிபதியும் பரிவர்த்தனை நிலையில் இருக்கிறார்கள். லக்கணத்துக்கு ஐந்து டிகிரியில் சுக்கிரனும் லக்கணத்தோடு பத்து டிகிரிக்குள் லக்னாதிபதியும் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். பாவகம் வேற, ஆனால் டிகிரி பாகை அமைப்புப்படி இந்த பக்கம் அஞ்சு டிகிரி அந்த பக்கம் பத்து டிகிரிக்குள்ள லக்னாதிபதியும் குடும்ப ஸ்தானாதிபதியும் இணைந்திருக்கிறார்கள். ஜாதகத்தை பாருங்க, நல்லா தெரியும். ராசி கட்டத்துல உங்களுக்கு தெரியும். புதன் பத்து டிகிரியில் இருக்க லக்னாதிபதி மா ஐந்து நிமிடம் முன்னாடி போட்டா கன்னியா லக்னமா எடுத்துங்க. கன்னியா லக்னத்துக்கு இருபத்தி ஒன்பது டிகிரியில் லக்கணம் நிற்க, அந்த பக்கம் பத்து டிகிரி லக்னாதிபதி இணைந்திருக்க, இந்த பக்கம் சுக்கிரன் இருபத்தஞ்சு டிகிரியில் இருக்கிறார். அப்படிங்கும்போது குடும்பாதிபதியும் லக்னாதிபதியும் இணைந்திருக்கிறார்கள். அதுதான் உண்மை. மூன்றில் சனி, நான்கில் சந்திரன். சரி, இப்போ திருமணம் எப்ப நடக்கும்? திரும திருமணம் எப்ப நடக்கும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஏன் திருமணம் நடக்கல, அதுதான் கேள்வி. லக்கணத்தில் மூன்று பாவ கிரகங்கள், லக்கணத்தோடு மூன்று பாவ கிரகங்கள், செவ்வாய் சூரியன் கேது, தாமத திருமணத்தை குறிக்கக்கூடியது. லக்கணத்தை லக்கணத்துக்கு ஏழில் ராகு, திருமணத்தை குறிக்கக்கூடிய மூணு ஏழு பனிரெண்டாம் அதிபதிகள் லக்கணத்திலேயே பாவமாக இருக்கிறார்கள். ஏழாம் அதிபதி எட்டில் மறைந்திருக்கிறார். நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க. திருமணம் தாமதத்துக்கு ஏழாம் பாவகம், ஏழாம் பாவகத்தில் நிற்கும் கிரகம், ஏழாம் பாவக காரகன், இது மூன்று தான் காரணம். அப்போ ஏழாம் பாவகம் ராகுவால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. லக்கணத்துக்கு ஏழாம் பாவகம் லக்கணத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. லக்கணத்துக்கு ஏழாம் பாவகத்தை சூரியன் செவ்வாய் கேதுவின் சூரியன் செவ்வாய் தொடர்பு வந்து விடுகிறது. செவ்வாயினுடைய ஏழாம் பார்வை பகை வீட்டில் இருக்கிறார். பகை வீட்டிலிருந்து ஏழாம் இடத்தை பார்க்கும்போது தாமத திருமணம். சூரிய அரை பாவரும் முக்கால் பாவரும் ராகுவும் மூன்று கிரகங்களும் ஏழாம் பாவகத்தோடு இணைந்து ஏழாம் பாவகாதிபதியும் எட்டில் மறைந்து விட்டார். தெளிவா புரிஞ்சுங்க. இத்தனை வருஷம் தள்ளி போனதுக்கு காரணம் அதுதான். அதுதான் லக்கணம் லக்னாதிபதி பார் லக்கணம் மாறி இருக்கிறதா மெயின் விஷயம் அதுதான்.
முதல்ல வந்து லேட்டுக்கு காரணம் அப்படின்னா ஏழாம் பாவகம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது வந்து லக்கணம் சரியா இருக்கான்னு பார்க்கணும். அப்போ இந்த ஜாதக அமைப்புப்படி திருமண தாமதத்திற்கு காரணம் என்ன? அதுதான் லக்கணத்துக்கு ஏழாம் பாவத்துக்கு செவ்வாயின் பார்வை, சூரியனுடைய தொடர்பு, ஏழில் ராகு, ஏழாம் அதிபதி லக்கணத்துக்கு எட்டில் மறைந்து விட்டார். கன்னியா லக்கணமா எடுத்துக்கங்க, அதுதான் உண்மை. இது உண்மையான ஜாதகம். லக்கணம் வந்து கன்னியா லக்கணம் தான் இது. இப்ப கன்னியா லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதியான குரு எட்டில் மறைந்து விட்டார். லக்கணத்துக்கு ஏழாம் ஏழில் ராகு, சூரியன், செவ்வாய், கேது சம்பந்தப்பட்ட கிட்டத்தட்ட நான்கு கிரகங்கள் அந்த பாவத்தை நாசம் செய்யுது. செவ்வாயும் பார்க்குது, சூரியனும் சம்பந்தப்பட்டிருக்கு, ராகு நின்று கெடுக்குது. ஏழாம் அதிபதி எட்டில் மறைந்து விட்டார். அப்புறம் எப்படி திருமணம் நடக்கும்? சரி, நடக்கணுமா? அதாவது பிறக்கும் போதே சூரிய தசையில பிறந்த ஜாதகம். சூரிய தசைக்கு அப்புறம் கிட்டத்தட்ட குழந்தை பருவம் தான். சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை எல்லாமே வந்து சிறு வயசுல இருபத்தோரு வயசுலயே இருபது வயசு வரைக்கும் கிட்டத்தட்ட வந்துருச்சு. அடுத்த ஒரு ராகு தசை, ஏழில் இருக்கும் ராகு. ராகு குருவை போலதான் பலன் கொடுப்பார். ஆனால் அங்க ஏழாம் பாவகம் செவ்வாயின் பார்வையால் பாதிக்கப்பட்டு சூரியனின் சம்பந்தப்பட்ட வகையில கடுமையான திருமணத்தை கொடுக்க முடியாத அமைப்பு. ராகு கடுமையான பாவத்துவத்தில் அமைப்பில் இருக்கிறார். ராகு எட்டு டிகிரியில் இருக்க செவ்வாயின் பார்வை இரண்டு டிகிரி. அப்போ ஆறு டிகிரிக்குள்ள செவ்வாயினுடைய பார்வை, சூரியன் பதினாலு டிகிரியில் இருக்க ஆறு டிகிரிக்குள்ள சூரியன் சம்பந்தம் அப்படிங்கிற நிலையில அப்புறம் சுக்கிரன் பார்க்குது அப்படின்னா சுக்கிரன் இருபத்தஞ்சு டிகிரியில் இருக்கிறார். ராகுவுக்கு சூரியனின் இத சுக்கிரனுடைய பார்வை சுபத்துவம் அங்கே இல்லை. இருபத்தஞ்சு டிகிரியில் இருந்த சுக்கிரன் பார்த்தாலும் ராகு எட்டு டிகிரியில் இருக்க கிட்டத்தட்ட இருபது டிகிரி விலகிய நிலையில பெரிய நிலையில அந்த திருமணங்கிற நினைப்பு அப்படி ஒரு அமைப்பே அந்த ராகு கொடுக்க முடியாத நிலையில தான். பாபத்துவம் இல்லையா? ராகு கடுமையான பாபத்துவம். குருவை போல அங்க ஏழாம் அதிபதியாக செயல்பட முடியாது. திருமணத்தை கொடுக்கக்கூடிய நிலையில் இல்லை. தனித்த ராகு அங்க இல்லை. செவ்வாயினுடைய பார்வை, சூரியனுடைய சம்பந்தம் எல்லாம் அடைந்த எல்லாம் பெற்று ஏழாம் பாவம் கடுமையாக பாதிக்கப்பட்ட நிலை அப்படிங்கிற நிலையில குருவும் மறைஞ்சிட்டாரா, ஏழாம் அதிபதியும் எட்டில் மறைந்து ராகுவும் பாவக்கிரகங்களால் பார்வையை வாங்கி நாசமாகி ஏழாம் பாவத்தை கெட்டு அவரோட தசை கெட்டு போச்சு. ஏழாம் பாவத்துக்கு திருமணத்துக்கு மட்டும்தான், மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கக்கூடிய ஜாதகம் தான். வசதி வாய்ப்புகள்லாம் நல்லா தான் இருக்கும். சரி, அப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே வாங்குற ஜாதகத்தை பார்க்க கூடாது. எந்த ஜோசியராக இருந்தாலும் சரி, அதை பார்த்து அப்படியே பலன் சொல்லிட்டு ஏதோ நமக்கு ஏதோ கிடைக்குதுங்கிறதுக்காக வந்ததுங்கிறதுக்காக இது வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அப்படிங்கிற நிலையில இந்த ஜாதக அமைப்புப்படி ராகு தசை முழுவதுமே திருமணத்தை கொடுக்க முடியாத நிலை. அடுத்தது குரு தசை. குரு தசை எப்ப இருந்து ஆரம்பிக்குது? குரு தசை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து. குரு தசையில குரு புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்பதாவது மாசம் கிட்டத்தட்ட குரு தசையில குரு புத்தியில கேது அந்தரம் முடிஞ்சது. அடுத்து வரக்கூடிய சுக்கிர அந்தரம் இப்ப நடந்து கொண்டு இருக்கிறது. அப்படிங்கிற நிலையில திருமணம் நடக்குமா? எட்டுல மறைஞ்சா நடக்காதா? நடக்கும். குடும்பஸ்தானத்தை பார்க்கறது இல்லையா? குரு ஏழாம் அதிபதியாகி நாலு ஏழு குடையவன் குரு. ஏழாம் இடத்தோடு சம்பந்தம் இல்லை என்றாலும் ஒரு முப்பது சதவீத பலனை வந்து இந்த லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதியான குரு ஏழாம் பாவ பலனையும் கொடுத்துதான் ஆகணும், வேற வழி இல்லை. குருவுக்கு எந்தவித பாவக்கிரக தொடர்பும் இல்லை. நல்லா பாருங்க, அந்த பாவகத்துல குரு ஏழாம் அதிபதி ஏழு நாலு, இந்த லக்கணத்துக்கு ஏழு நாலு கூடிய கலஸ்தர ஸ்தானாதிபதியான குரு கலஸ்தர ஸ்தானம் கெட்டு இருக்கிறது. கலஸ்தர ஸ்தானாதிபதி எட்டில் மறைந்திருந்தாலும் எந்தவித பாவக்கிரக தொடர்பும் இல்லை. அதாவது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா செவ்வாயினுடைய பார்வை மட்டும் எட்டாம் பார்வை, எட்டாம் பார்வைக்கு ஒரு குறைந்த பாபத்துவம், ஒரு முப்பது சதவீத பாபத்துவம் செவ்வாயினுடைய எட்டாம் பார்வைக்கு. அப்படிங்கிற நிலையில குரு ஏழாம் ஆதிபத்திய பலனை செஞ்சுதான் ஆகணும். ஏழாம் அதிபதி அவர்தான். இந்த லக்னத்துக்கு ஏழாம் பாவத்தினுடைய மனைவியை கொடுத்துத்தான் ஆக வேண்டும் என்பது ஒரு விதி. ஏன்னா ஏழாம் பாவகம் கெட்டு இருக்கிறது. ஆனால் ஏழாம் பாவகாதிபதி பெரிய பாதிப்பில் இல்லை. ஏழாம் பாவகாதிபதி பெரிய பாதிப்புல வந்து இல்லை. இங்க பாருங்க, நவாம்சத்துல குரு வர்க்கோத்தம நிலையில் இருக்கிறார். நல்லா தெளிவா புரிஞ்சுங்க. திருமணம் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆணித்தரமான ஒரு ஒரு நம்பிக்கையை நம்ம வைக்கணும். காரணம், ஏழாம் அதிபதியான குரு இங்க பாருங்க, ராசியிலையும் குரு மேச வீட்டில் செவ்வாயின் வீட்டில் இருக்கிறார். நவாம்சத்தில் தான் கிரக வலு, ஆட்சி, உச்சம், நீசம், பகை எதுவுமே அங்க கிடையாது. ஒன்லி ஸ்தான பலம் மட்டும்தான். குரு குருவோட பலம் எப்படி அங்க இருக்கிறது அப்படிங்கிறதான். குரு வர்க்கோத்தம நிலையில் இருக்கிறார். சரியா? குரு வர்க்கோத்தம நிலையில் இருக்கிறனால இருக்கிறதா இருக்கிறதாலையும் அவர் ஏழாம் அதிபதியாக இருக்கிற கலசர ஸ்தானாதிபதி அவர் தான். கலஸ் அந்த ஏழாம் ஆதிபத்திய பலனை அவர் கொடுத்துதான் ஆக வேண்டும். எப்படி கொடுப்பார்? பாபத்துவமாக கொடுப்பாரா இல்ல சுபத்துவமாக கொடுப்பாரா அப்படிங்கிறது குரு இருக்கிற வலுவை பொறுத்தது. அப்ப குரு அங்க செவ்வாயினுடைய மூன்றாம் பார்வையை வாங்கி இருந்தாலும் செவ்வாயினுடைய எட்டாம் பார்வையை அவர் ஒரு முப்பது சதவீத பார்வையை வாங்கி வலுவிழந்த, அதாவது பார்வை பலம் குறையும், அவ்வளவுதான். ஆனா செவ்வாயின் வீடு அவருக்கு அவங்க ஸ்தான பலத்தோடு தான் இருக்கிறார், வலுவாக இருக்கிறார், வர்க்கோத்தமமாக இருக்கிறார். நவாம்சத்துல பாத்தீங்களா, வர்க்கோத்தமா இருக்கு. வர்க்கோத்தம்னா வலுவான நிலையில் இருக்கிறார். அப்ப ஏழாம் அதிபதி நான்காம் வீட்டோட தொடர்பு கொண்டிருக்கிறார். ஒரு எழுபது சதவீத பலன் நாலாம் வீட்டு பலன் தான் சொல்வார். அம்மா, வீடு, நிலம், சொத்து எல்லாமே கொடுக்க தான் செய்வார். அதுல எந்த குறையும் இந்த ஜாதகருக்கு இருக்காது. அதுல அப்போ ஏழாம் பாவக பலனை ஒரு முப்பது சதவீதம் செஞ்சு தான் ஆகணுங்கிறது விதி. அப்ப இந்த குரு குரு தசை ஆரம்பிச்சிருச்சு. குரு தசையில சுக்கிர அந்தரத்துல திருமணம் நடக்கும். எப்படி சொல்ற? கணிப்பதான். எட்டில் மறைந்திருக்கிறார். சரி, மறைந்திருக்கட்டும், அதான் தாமதத்தை குறிக்கக்கூடிய திருமணம். ஏழில் பாவகிரகங்களுடைய தொடர்பு, அதனால தாமதத்தை தாமதமா. அப்ப ரெண்டு ஒரு நூத்தி இருபது சதவீதத்துல எண்பது சதவீதம் அடிபட்டு போச்சுன்னு வச்சுக்கோ. எண்பது சதவீதம் அந்த பாவத்தினுடைய பலன்கள் குறைஞ்சிருச்சு. ஆனா நாற்பது சதவீதம் இருக்கு இல்லையா, அந்த ஏழாம் அதிபதி எட்டில் மறைந்திருந்தாலும் வர்க்கோத்தமாக வலுவாக இருக்கிறார். பார்வை பலம் வேலை செய்யும் இல்லையா. அப்போ லக்னத்துக்கு குடும்பஸ்தானம் இரண்டாவது இடத்தை குரு பார்க்கிறார். குரு தசை நடப்பு ஆளுமையில் இருக்கிறது. ஆளுமையில் இருக்கிற நிலையில குரு தன்னுடைய ஏழாம் பார்வையாக லக்னாதிபதியை பார்த்து குடும்பஸ்தானத்தை பார்க்கிற இந்த நிலையில இதனோட குருவோட இந்த தசையில குரு திருமணத்தையும் கொடுத்து குழந்தையும் கொடுத்து தான் ஆகணும், வேற வழி கிடையாது.
லக்னத்துக்கு ஐந்தாம் பாவத்தில் வளர்பிறை சந்திரன், மூன்றாம் பார்வையாக சனி பார்க்கிறார். உங்களுடைய கேள்வி தான் இருக்கும், மூணாம் பார்வையாக சனி பார்க்கிறாரா? பார்க்கட்டுமே. சனி இருபத்தி ரெண்டு டிகிரியில் இருக்கிறார். சனி நல்லா பாருங்க, சனி இருபத்தி ரெண்டு டிகிரியில் இருக்க சந்திரன் ஆறு டிகிரியில் இருக்கிறார். அப்போ கிட்டத்தட்ட பதினெட்டு டிகிரி விலகிய நிலையில தான் சனியினுடைய மூன்றாம் பார்வை இருக்கு. அப்படிங்கிற நிலையில லக்கணத்துக்கு ஐந்தில் வளர்பிறை சந்திரன் என்று ஐந்தாம் அதிபதி மூன்றாம் பார்வையாக பார்த்த காரணத்தினால குழந்தை தாமதம் அடையும், பெண் குழந்தை பிறக்கும். பெண் குழந்தை பிறக்கிறதுக்கு என்ன காரணம்? இந்த லக்க குரு, அதாவது ஆண் குழந்தைக்கு காரகனாகிய குரு லக்கணத்துக்கு எட்டில் மறைந்த காரணத்தால் லக்கணத்துக்கு ஐந்தில் வளர்பிறை சந்திரனாக சந்திரன் இருக்கிற நிலையில பெண் குழந்தை இருக்கும், தாமதமாக இருக்கும். அவ்வளவுதான். அந்த தாமதத்துக்கு காரணம் லக்னத்துக்கு ஐந்தாம் பாவத்தை ஐந்தாம் பாவகாதிபதி முழு பாவரான சனி மூன்றாம் பார்வையாக பார்த்தது ஒரு காரணம். மற்றபடி செவ்வாயினுடைய தொடர்பு எதுவுமே இல்லை. ஐந்தாம் பாவத்துக்கு சனியினுடைய ஐந்தாம் பாவகாதிபதியை பாவராகி பார்த்த நிலையில, அதாவது தனக்கு பிடிக்காத வீட்டில் இருக்கிறார் சனி, தனக்கு பிடிக்காத செவ்வாயின் வீட்டில் இருக்கிறார் அப்படிங்கிற நிலையில, ஆனால் லக்னத்துக்கு மூன்றில் மறைந்திருக்கிறார், உபஜய ஸ்தானத்தில் இருக்கிறார். மூன்றாம் பார்வை ஒரு முப்பது சதவீத கெடுகுணங்களை கொடுத்தாலும் பதினெட்டு டிகிரி விலகிய நிலையில தான் சந்திரன் அங்கே வளர்பிறை சந்திரனாகி, ஒரு பெண் கிரகம் இல்லையா, வளர்பிறை நோக்கி வளர்ந்து கொண்டு இருக்கிற சந்திரன் அப்படிங்கிற நிலையில குழந்தை வந்து பெண் குழந்தை இந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக இருக்கும். அப்போ இந்த சுக்கிர அந்தரத்துல திருமணம் கண்டிப்பா இன்னும் ஒரு மூணு மாசத்துல திருமணம் செட் ஆயிடும். அதுக்கப்புறம் குழந்தை கொஞ்சம் தாமதம் அடையும், அவ்வளவுதான். அதாவது குரு பார்த்த புதனும் குரு பார்த்த சந்திரனும் குழந்தையை கொடுப்பார்கள்ங்கிறது ஒரு விதி. இது விதியில இல்லைனாலும் அந்த குருவினுடைய பார்வையை வாங்கிய புதன் சந்திரன், அந்த ரிஃப்ளெக்ட் பிளானட்ஸ், அதாவது பிரதிபலிக்கும் தன்மை கொண்ட கிரகங்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, பிரதிபலிக்கும் தன்மை கொண்ட கிரகங்கள் அப்படிங்கிற நிலையில எந்த புத்தியோ அந்தரமோ முன்னாடி வருதோ அது கொடுக்கும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா குரு அந்தரத்துல வரக்கூடிய அமைப்புல சுக்கிர சுக்கிரன் அந்தரத்துல திருமணம் செட் ஆகி புதன் அந்தரம் வரப்போறதில்லை. புதன் கேது முடிஞ்சுதான் சுக்கிர அந்தரமே வரும். அடுத்து வரக்கூடிய சந்திர அந்தரத்துல பெண் குழந்தை கண்டிப்பாக இருக்கும். அதாவது வளர்பிறை சந்திரனாகி பதினெட்டு டிகிரி விலகிய நிலையில் சனியின் பார்வையை வாங்கிய சந்திரன் ஒரு குறைந்த அளவுதான் பாதிப்படைந்திருப்பார். சந்திர கேந்திரத்தில் புதன், சந்திர கேந்திரத்தில் லக்னாதிபதியும், சந்திர கேந்திரத்தில் அதாவது தசாநாதனும், தசாநாதன் லக்னாதிபதி இருவருமே சந்திர கேந்திரத்தில் இருக்கிறார்கள். அப்ப அந்த பிரதிபலிப்பு தன்மையில வந்து கேந்திரம் என்று சொல்லக்கூடிய ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு இந்த நான்கு பாவங்களும் சந்திரனுடைய ஒளித்திறனை கொண்ட பாவகங்கள். நல்லா பாருங்க ஜாதகத்தை. அப்படிங்கிற நிலையில திருமண தாமதத்துக்கு ஒரு காரணம் சொல்லியாச்சு. நாற்பது சதவீத பலன்ல இப்ப ஆட்சி பெற்ற குருவின் தசையில லக்னாதிபதி பார்வையில் இருக்க லக்னாதிபதியும் தசாநாதனும் சந்திர கேந்திரத்தில் இருந்து இந்த தசை நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இவ்வளவு தூரம் லேட்டானதுக்கு காரணம் அதுதான். இப்ப திருமணம் இந்த ஜாதகத்துக்கு நடக்கும், குழந்தையும் இருக்கும். அப்படின்னா ஒரு ஜாதகத்தை நம்ம ஜாதகமா இருந்தாலும் நம்ம குடும்பத்துல யாரோட ஜாதகமா இருந்தாலும் லக்கணம் சரியா இருக்கான்னு ஒரு ஜோதிடரை கரெக்டா கேளுங்க.
எல்லாத்துக்கும் தெரிய போறதில்ல, ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு தான் இது புரியும். அப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துல நமக்கு என்ன நடக்குதுங்கிறதே தெரியாத முப்பத்தொன்பது வருஷம் ஓடிவிட்ட ஜாதகம் இது. முப்பத்தொன்பது வருஷம் எவ்வளவு கிட்டத்தட்ட ஒரு குடும்பத்துல ஒரு இருபத்தஞ்சு வயசு இருபத்தாறு வயசு தாண்டினாவே ஒரு திருமணத்தை செஞ்சு வச்சிடணும்னு தான் வீட்டுல இருக்கிறவங்க பெரியவங்க நினைப்பாங்க. இப்படி இருக்கிற ஜாதகத்தை அவங்களுக்கு தெரியுமா? ஜாதகர் தான் சொல்லணும். ஜாதகருக்கு தெரியணும்ல, லக்கணம் மாறி இருக்குது, அதனால லேட்டு லேட் ஆகும், லேட் ஆனதுக்கு காரணம் இதுதான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு ஜோதிடர் தெரிஞ்சிருக்கணும். அப்படிங்கிறதுல இந்த ஜாதகம் லக்கணம் மாறிய காரணத்தால் அந்த குடும்பத்துக்கே ஏன்னு தெரியாம இருந்த நிலை. ஆனால் தாமதத்துக்கு காரணம் இருக்கு. ஆனால் திருமணமும் நடக்கும், குழந்தையும் இருக்கும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.